மிச்சர் போட்டாச்சுங்க. குருவிகளுக்கு மிச்சர் போட்டாச்சு. அது நல்லா சாப்பிடும். மாமூலாக வர்ற குருவிங்க பயப்படவே பயப்படாது. புதுசாக நிறையா குருவிங்க வரும், அதுதான் ரொம்ப பயந்துக்கும். இங்கே வந்து பூவெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம வந்து பூ பறிக்கலாம் அப்படின்னு வந்துக்கிறேன். கொஞ்சம் எல்லாம் பூ மல்லிகைப்பூவெல்லாம் நிறையா இருக்குது, பறிச்சுக்கலாம் அப்படின்னு. பக்கத்தில் மரம் இருக்குதுங்க. ஒரு மரம் நிழல் இருக்கிறதுனால பூ வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து பூ வந்து அந்த நிழல் இருக்கிறதுனால மல்லிகைப்பூ வந்து அவ்வளோ வரமாட்டேங்குது. அடுக்கு மல்லிங்க. இவ்வளவு பூ தான் கிடச்சிதுங்க மல்லிகைப்பூ. இவ்வளவு பூ தான் மல்லிகைப்பூ கிடச்சிருக்கு. செம்பருத்தி பூ இருக்குது, பறிச்சுக்கலாங்க. விட்டா யாராவது பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. நான் வந்து செம்பருத்தி பவுட்ரு பண்ணலாம் அப்படின்னு நான் டெய்லியுமே பறித்து சாமிக்கு வச்சது போக ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நான் டீ போட்டு குடிப்பேனுங்க. அப்புறம் மிச்ச பூவை வந்து அப்படியே காய வச்சிருவேன். சாமிக்கு வைக்கிற பூவையும் கூட எடுத்து காய வச்சு வச்சுருந்தோம்னா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. செம்பருத்தி பவுட்ரு பண்ணால் நம்ம ஃபேஸ் பேக் போட்டுக்கலாம், ஹேர் பேக் போட்டுக்கலாம். எல்லாம் தயிரில் ஒரு போ ஸ்பூன் தயிரில் மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக் போட்டுக்கலாம்.
காலையிலேயே பறிக்கலைன்னா யாராவது வந்து பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, சொல்ல டெய்லியுமே நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? பூ பறிக்க வேண்டாம்னுலாம் சொல்ல முடியாது. அதனால் நான் நேரமே பறிச்சிடுறது. பூ பறிச்சாச்சுங்க. பாருங்க, கீச்சு மூச்சுன்னு ஒரே சவுண்டு. எப்படி வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே கொண்டாட்டம். மயில் வேறு வந்துடுச்சு. மயில் வந்து அந்த குருவிகளை ஒன்று கூட விடாது சாப்பிட்றதுக்கு. எங்கேயோ எதுவோ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும். இந்த நெட்டு வந்து போட்டோம்னா கொசெல்லாம் உள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெட்டு போட்டிருக்குறேங்க. சும்மா நான் சிம்பிளாக அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டேங்க. இப்போ வந்து நம்ம டீ போட்டுக்கலாங்க. டீ போட்டு குடிச்சு தைராய்டு மாத்திரை சாப்பிடணுங்க நான் ஃபஸ்ட்டு. சாயந்தரம் டீ போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறதுங்க. பாட்டில் ஒரு டம்ளர் தான் வரும், ஒன்றரை டம்ளர் வரும். டீ போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி கார்டனில் கொஞ்சம் வேலை இருக்குதுங்க. எல்லாம் புல்லெல்லாம் வந்துடுது, விட்டா நிறையா வந்து மூடிடும். அப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆள் விட்டு தான் வெட்டணும். இதுன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும்போதே போய் நம்மளே வந்து வெட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாருங்க. காப்பி வச்சு கொடுத்தா காப்பி குடிச்சிட்டு போய் அது கொஞ்சம் வேலை பார்க்கணுங்க. வெளியில் போய் கொஞ்சம் கார்டனில் வேலை இருக்குது.
காப்பிக்கு வந்து நான் சுகர் லைட்டாக சேர்த்துக்கிறேன் தாங்க. அது வந்து ப்ரௌன் சுகரும் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு தான் எங்கள் டாக்டர் சொல்கிறாருங்க. எங்கள் டாக்டர் இனிப்புனா எல்லாமே இனிப்பு தான், சுகர் இருந்தால் இனிப்பு சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். எந்த இனிப்பாக இருந்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாரு. நான் வந்து ஒரு ஆஃப் சுகர் போட்டுக்கிறதுங்க, வேறு வழி இல்லாமல் நான் டீ காப்பிக்கு மட்டும்தான் நான் இனிப்பு சாப்பிட்றதுங்க. அப்புறம்லாம் நான் இனிப்பே சாப்பிட்றதில்ல எதையுமே. அது ஒரு ஆஃப் சுகர் சேர்த்துக்கிறது, வேறு வழி இல்லைன்னு. உட்காந்து டீ குடிக்கலாம். அது எதுக்குமா அதை வெட்டுறீங்க? எதுக்கு வெட்டுறீங்க?
ஆச்சரி நட்டுள்ள மலை அது நல்லா இன்னும் நல்லா
பாவை செடிக்கு அது இருக்குதுல்ல ஆல்ரெடி.
அது எங்கே மறுபடியும் வளர்க்க மேலே கீழே இறங்கி கிடக்குது.
ம்
மேலே இருக்குல்ல
எனக்கு இவ்வளவு ஹைட்டுக்கு அதில் கட்டி இப்போவே அது அவ்வளோ ஹைட்டில் இருக்குதும்மா.
மழை இதான் இதை வெட்டி விட்டா கொஞ்சம் இப்போ பறந்து அது வந்து வருமில்ல,
ஆ பாவக்காய் இருக்குது, பாவக்காய் ரெண்டு மூணு காய் இருக்குது, பறிச்சுக்கலாம்.
வர வரைக்கும் வரட்டும்.
சில மரத்தில் இப்போ தான் இப்படியே பூ மொக்கு விட்ருக்கு. குட்டியோண்டு மரமாக இருக்குது, ஆனால் மொக்கு விட்டுருச்சு
இந்த இதெல்லாம் பார்த்து தொங்கிருக்கலாம். இதை பிடிச்சி கொடுத்து கீழே இப்படி வந்து இதில் வந்து கீழே வந்துச்சுன்னா அது கொஞ்சம் வயசாகிடும்.
நல்லா. ஆனால் நிறைய பூ வச்சுருக்குது,
அதனால தான் கொண்டு வந்து நட்டு விட்டேன்.
பூ வச்சுருக்குது, நிறைய காய் இருக்குது. இந்த பக்கம் குட்டி காயாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது,
போதும்,
கசப்பு இல்லாமல் இருக்குது.
மூணு காய் இருந்து நமக்கு போதும்.
கொத்து எடுத்துக்கிட்டு வரட்டுமா? நல்லா பண்ணுங்க, நானாச்சு போட்டேன்.
கரை பூரா உடஞ்சிருது. இந்த செம்பருத்தி வாங்கி வச்சு நான் ரெண்டு தரம் வாங்கி வச்சுட்டேங்க. நல்லா ரொம்ப அழகான கலராக வரும். அது வந்து வாங்கி வச்சா தலையவே மாட்டேங்குது, காஞ்சி காஞ்சி போயிடுது. இந்த தரம் வாங்கி வச்சு காஞ்சி போயிடுச்சு. செண்பகப்பூ மரம் உள்ளே வச்சுருந்தா நல்லா பூ எடுத்துக்கிட்டு இருந்தது. சரி வெளியில் கொண்டாந்து மரம் வை வெளியில் மண்ணில் வைக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். நல்லா இப்போ தான் தழைஞ்சிருக்குதுங்க, நல்லா தழைஞ்சிருக்குது பாருங்க. இது வந்து இது நவாப்பழ மரங்க வச்சுருக்குறோம். இப்போ தான் கொஞ்சம் அப்படியே தழைஞ்சி நல்லா வந்திருக்குது. தக்காளியில் வந்து எல்லாம் பூச்சி வந்துருச்சா தூக்கி போட்டிருக்கு.
இந்த பக்கம் பார்த்தா தெரியுது, நல்லா தெரியும் சொல்லலாம். இந்த பக்கம் முதல்ல அதில் கையில் இல்லாத சேல் இருக்குது. குமிஞ்சு குமிஞ்சு மொத்தத்தில் அள்ளிடு.
இது காட்டு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி நோண்டி எடுத்து அந்த கல்லெல்லாம் குறைஞ்சிக்கும்பா.
ஆமாம், தோட்டத்துலலாம் கல் பொறுக்கணும்,
மண் எடுக்காத, மண்ணெல்லாம் போடல, மண்ணு சேர்ந்து போயிடும்.
தோட்டத்துல எல்லாம் கல் பொறுக்குவோமில்ல அந்த மாதிரி.
காட்டில் கல் பொறுக்கு மாதிரி
இது வந்து கையில் தான் பிடுங்குது, ரொம்ப ஈரமாக
கையில் பிடிங்கணும். அழுங்காமல் மெதுவாக இருமா,
இது வந்து வேரோடு வராதுமா.
வேரோட எதுவும் வராது, வெட்டினாலும் வராது. நல்லா காஞ்சிருந்து கடப்பாரை இருந்து குத்தி குத்தி எடுத்தால் வேர் வந்துடும்.
அந்த செவுத்து வாரத்தில் தண்ணி நிற்காம பார்க்கணும். சேத்துலேருந்து ஒரு அடி தெற்க மண் கொட்டி விடணும்.
ம்
ஒரு கரை மாதிரி.
அந்த இடத்துல எடுத்தாச்சுமா.
அங்கே கல் இல்லை.
இங்கே முடிஞ்சிடுச்சு. எல்லாம் க்ளீன், கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு எல்லாம்.
ஆமாம், ஒரு நாலு டைம் கூட்டினா நல்லா கல்லெல்லாம் போயிடும்.
ம்
சின்ன அப்படியே இவ்வளோ ஆயிடுச்சுன்னா அப்புறம் வளர்த்துக்க தேவையில்லை.
ம்
மேலே போய் அப்படி செஞ்சு போயிடும்.
இந்த இடத்துல கம்பியில் கட்டிட்டீங்களா?
ஆமாம்,
ஓ, இங்கேயே பிடிச்சி கட்டிட்டீங்க.
ம்
அது அப்படியே மேலே போயிடுச்சுன்னா நல்லா தான் இருக்குது.
மேலே போகட்டும்.
இங்கே
இந்தா
இதாங்க கத்தி.
சோறு கட்டணுமா?
ம் போதும். நல்லா வெளியில் வராமல் ஹைட்டாக போகிறதுக்காக இப்படி பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. நீங்கள் இப்படி கட்டி விட்டுட்டோம்னா ஹைட்டாகவும் போகும். கீழே வந்து நம்ம புல்லு கொத்துறதுக்கு வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எல்லாம் கீழே தொங்கிக்கிட்டு இருக்குதா, அதான் அப்படி பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க.
அது இல்லாமல் ரெண்டு
அது பூ இருக்குதுமா, இப்போதைக்கு பாருங்கள் மொக்கு இருக்குது, அதனால் விட்டுருங்க. அப்புறம் பூ எடுக்காமல் இருக்கும் பாரு, அப்போ க அப்படி பண்ணி விட்டுறலாம். இப்போ பூ மொக்கோடு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மொக்கு இருக்குதுன்னு. மொக்கு வருதுமா, அதனால் சொல்கிறேன்.
என்ன யார் என்ன பண்ணுறது?
அந்த செடி பாருங்க கட்டி விடாமையே மேலே போகுதுமா அந்த செம்பருத்தி செடி.
அது
இதுதான் வந்து இப்படி தொங்கிக்கிட்டே வருது, கொடி மாதிரி வருது இது.
இது கீழே தான் இங்கே கட்டி போட்டுருக்கு. அது அப்படின்னு
அந்த கீழால் இருக்கிறதையும் எடுத்துருங்க மேலே. ஏன்னா உள்ளே போய் அந்த பூ பறிக்க முடியாது, பூ நிறையா இருக்குதா. இப்படி கட்டி விட்டுட்டா பூ பறிக்கிறது ரொம்ப கஷ்டம், பூவெல்லாம் உள்ளே போயிடும்.
போயிட்டு
சரி விடுங்க, இந்த பூவெல்லாம் இதானதுக்கப்புறம் வேணால் நான் கீழே இருக்கிறத கட் பண்ணி கூட விட்டுறலாம். கட் பண்ணி விட்டால் தலையதாம்மா செய்யும் திருப்பியும். கட்டி விட்டுட்டா கூட மேலே போய்க்கும். இந்த
மாடு கட்டுற கயிறு வாங்கி வச்சுக்கிட்டு.
மாடு கட்ட இந்த கயிறில் மாடு கட்டிடுவீங்களா?
ம் இப்போ இதுக்கு வந்து இந்த இது ஒன்று போதும். இந்த ஒன்று போகுது. இது அக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஏன் இது போதும்
அது எப்படி போதும்மா, நூல் மாதிரி இருக்குது. ரெண்டு ஆள் வேணும்.
போதுங்களா? இந்த இது போதுங்களா? இது அத்து போடு. ம் அத்து போடு பார்க்கலாம்.
அத்துங்க பார்க்கலாம்.
அத்துமா பார்க்கலாம். பார்க்கலாம்.
வந்து இப்போ டிஃபன் பண்ணலாங்க. இப்போ கார்டன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் வந்து டிஃபன் பண்ணலான்னு வந்திருக்கிறேங்க. அந்த டிஃபனுக்காக நான் பாசி பயிர் வந்து இப்போல்லாம் பாருங்கள் எப்படி வேர்த்து போயிடுச்சு. எல்லாம் வேலை பார்த்து வெயிலுங்களா, எல்லாம் அப்படி பயங்கரமாக வேர்க்குது. போய் டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் குளிக்கலான்னு இருக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பசிக்குதுங்கிறாருங்க. அவர் வந்து பசி தாங்க மாட்டாருங்க. ஒம்பது மணினா டான்னு சாப்பிட்றோனுங்க அவருக்கு. அதனால் வந்து எல்லாம் கார்டன் வேலை பார்த்தாங்களா, எல்லாம் வேர்த்துருச்சு, பசிக்குது வேறு. டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போய் குளிக்கணும். அதுக்காக நான் வந்து பாசிப்பயிறு வந்து முளை கட்டி வச்சுருக்கிறேன். அந்த பாசிப்பயிறு வந்து தான் அரைச்சி தோசை செய்ய போகிறேன். இந்த பால் அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாலை புரை ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு. பால் சூடாகிடுச்சு, புரை ஊற்றி வச்சிடலாம். கார்டன் சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ஆள் விட்டுக்குவோங்க. நல்லா மழை பெய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறையா புல் வரும். அப்போ வந்து ஆள் விட்டுக்குவோம். இப்போல்லாம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்மளுக்கும் வாக்கிங்கெல்லாம் போக சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிறது நம்மளுக்கும் உடம்புக்கும் நல்லது தானேங்க. நம்ம முடிகிற வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். அதனால் நாங்களாக வெட்டிட்டோங்க இன்றைக்கி. பாலை புரை ஊற்றியாச்சுங்க, வச்சிடலாம். நம்ம வந்து இந்த பாசி பயிர் வந்து முளை கட்டி வச்சுருக்கிறேன். நான் வந்து நேற்றுக்கு மொதல் நாளே வந்து பாசி பயிர் வந்து இந்த பாட்டிலில் போட்டு ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு மூடி வச்சுருக்கிறேன். நல்லா முளை கட்டி வந்திருக்குது பாருங்க. சூப்பராக முளை கட்டி வந்திருக்குது. இதை வந்து தான் இப்போ நம்ம அரைச்சி தோசை ஊற்ற போகிறோம். ஜார் எடுத்துக்கலாங்க, மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வந்து இது வந்து ஜூஸ் பாட்டிலுங்க. ஜூஸ் போட்டு கூட இப்படி ஸ்ட்ரா போட்டு குடிச்சிக்கலாம். நான் வந்து இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, நல்லா முளை கட்டி வந்திருக்குது. கொஞ்சம் உளுந்து, கருப்பு உளுந்தும் கூட எடுத்து ஊற வச்சேங்க. அது நான் நேற்று தான் ஊற வச்சு வச்சேன். அதனால் நிறைய முளை வரல, ஒரு அளவுக்கு தான் முளை கட்டி இருக்குது.
இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வெளியில் வர பார்க்குது. இதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து நிறையா இருக்குதுங்க. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறேன். இது இது எடுத்து வச்சுக்கலாங்க. எங்களுக்கு வந்து இவ்வளோ ரெண்டு பேருக்கு இவ்வளோ ஜாஸ்தி. இதுவே வந்து நாங்கள் ரெண்டு நேரத்துக்கு சாப்பிடுவோம். இன்றைக்கி காலையில், நாளைக்கு காலையில் ரெண்டு நேரத்துக்கு வரும் இதுவே. இப்போ இவ்வளவு போட்டு எங்களால் சாப்பிட முடியாது. குழம்பு கூட வச்சுக்கலாம், சேலடு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஏதாவது என்ன வெஜிடபிள் வேணுமோ அதை போட்டு சேலடு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து முளை கட்டின உளுந்து. இதில் வந்து நான் கொஞ்சம் சோம்பு போட்டுக்க போகிறேன். சோம்பு, சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு வந்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டால் போதுங்க. ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. பகுதி இஞ்சி, இவ்வளோ இஞ்சி தான் போட போகிறேன். இஞ்சி இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து நான் குதிரைவாளி அரிசி மாவு வந்து நான் குதிரைவாளியில் தான் இட்லி அரிசி மாவு அரைப்பேன். அதை அரைச்சி இட்லியெல்லாம் ஊற்றும் போது மிச்சம் மீதி இவ்வளவு இருக்குதுங்க. இதையும் வந்து நான் இந்த மாவு கூட சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேனுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் தான் தண்ணி சேர்த்துருப்பேன். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்க வேணாம். நம்ம இதில் வெங்காயம், கேரட் சீவி போட்டுக்கலாம், வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் கூட எது வேணால் போட்டுக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் போட்டு கூட இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். வெங்காயமெல்லாம் வணக்கி போட்டு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து சும்மா கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறேனுங்க. இந்த ஒரு மூணு கரண்டி, ஒரு மூணு கரண்டி சேர்த்துக்கிட்டேன் இந்த குதிரைவாலி அரிசி மாவு வந்து. இதுவே தனியாக ஆயிடுச்சுங்க. தெரியல எப்படி தோசை வருதுன்னு. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன்னா என்னமோ தெரியல. ஊற்றி பார்த்தா தான் தெரியும். இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். கார சட்னி தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேங்க. தக்காளி தொக்கு வந்து நான் பண்ணி வச்சுருந்தேன். தக்காளி தொக்கு தொக்கு இது வந்து தாளிக்கவெல்லாம் இல்லை. தக்காளி நல் மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறது, கொர கொரப்பாக ஓட்டிட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக விட்டு நல்லா சுண்ட விட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அது மட்டும் போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா சுண்டாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஆயில் உள்ள தாளிக்கவே இல்லை, எதுவுமே செய்யலைங்க. நம்ம இந்த மாதிரி வந்து அவசரத்துக்கு எடுத்து இப்படி தா தாளித்து சாப்பிட்ணுன்னா இந்த வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு செஞ்சுக்கலாம். இது வந்து இப்படியேவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி சாப்பாடு செய்யணுன்னாலும் இந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் போடுறதெல்லாம் போட்டு தாளித்து நல்லா தாளித்து வணக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம இது ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டோம்னா தக்காளி சாப்பாடு எடுத்து போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கலாம். தொக்கு தக்காளி வந்து ரொம்ப சீப்பாக இருந்ததுங்களா, அதனால் வந்து இந்த தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுருக்கேன் நான். அதுவும் தீந்துருச்சுங்க. நான் வந்து ஆயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருஞ்சீரகம், இந்த பூண்டு போட்டுக்கலாம் நறுக்கி. இந்த கருவேப்பிலும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசம் போக வணங்கட்டும். சாப்பிடாதனால எங்களுக்கு இந்த தக்காளி இருக்கிற காரமே போதும். காரம் வேணும்னா நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, வர மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். இது மாதிரி கூட போட்டுக்கலாம். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிட்டு கொஞ்சம் சட்னி பதத்துக்கு கலந்துக்கலாம். கலந்து நல்லா வ வணங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்க. வெங்காயம் சரி ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இதை ஊற்றிக்கலாம். இது ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் கூட தூவிக்கலாம். இது இப்படியே வந்து நம்ம சாப்பாடும் கூட போட்டு கிளறி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தோசை ஊற்றிடலாம். இந்த வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து கொஞ்சம் போட்டு நல்லா தடவி இதில் வந்து நம்ம வெங்காயம் கேரட்டெல்லாம் போட்டு கூட ஊற்றலாம். நான் அதெல்லாம் எதுவுமே போடலைங்க, நான் சும்மா தான் ஊற்றுறேன். ஆயிலும் கூட நிறைய ஆயிலெல்லாம் எனக்கு டாக்டர் சாப்பிட வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து ஆயில் ஊற்றினா தான் கொஞ்சம் வேகுது, கொஞ்சம் மொறு மொறுன்னு வருது. அதனால் வந்து நான் கொஞ்சம் ஆயில் மட்டும் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அரிசியெல்லாம் எனக்கு சேர்த்துக்கவே வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு சுகர் இருக்குதுங்களா, அதனால் வந்து அரிசியவே சேர்க்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மில்லட் இதுலேயே நான் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. ரெண்டு ஆயிலுமே வந்து கம்மி பண்ணிக்க தான் சொல்லியிருந்துருக்குறாங்க. ஒரு மாதத்துக்கு வேறு வேறு ஆயில் வாங்கிக்குவேன். நான் ஆயிலை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்குது, கண்ட்ரோல் பண்ணிக்கணும் இனிமேல். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வரும். தோசையெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. இந்த மாதிரி மில்லட் தோசையெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதுக்கு சட்னியெல்லாம் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோணுங்க. இந்த அரிசி தோசைக்கு எந்த சட்னி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு சட்னி, இந்த மாதிரி தக்காளி சட்னி, கார சட்னி வகைகள் வந்து இந்த மில்லட் தோசைகளுக்கு நல்லா இருக்குதுங்க. பாருங்க, நல்லா எடுத்துடலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் திருப்பி போட்டு விட்டால் இன்னும் இந்த பக்கமும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வருங்க. ஆனால் வந்து நம்ம ஆயில் வந்து ஃபஸ்ட் சேர்த்துனதே ஜாஸ்தி தானே, அதனால் நான் வந்து சேர்த்துக்கல. நான் வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் இந்த பக்கமும் விட்டு விட்டோம்னா நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்குங்க இந்த பக்கமும். தக்காளி சட்னி, தக்காளி கார சட்னி. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குதாம்மா? நல்லா இருக்கா? அவருக்கு மில்லட் தோசையே பிடிக்காதுங்க. இன்றைக்கி பாசி பயிறு தோசை நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.